வணக்கம் நண்பர்களே. கரூர் பெருந்துயரம் காரணமாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் தமிழக வெற்றிக் கழகம் விஜயனுடைய கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை கைது செய்வதற்கு மூன்று தனிப்படைகள் தனிப்படை போலீஸ் தனிப்படைகள் ஸ்பெஷல் டீம் அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரை கைது செய்ய வேண்டும் என்பதை என்பதற்காக மூன்று தனிப்படைகள். அதில் ஒரு தனிப்படைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஊட்டிக்கு அருகே ஊட்டி அதற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்தில் அவர் மறைந்திருப்பதாக போலீசார் கருதுகின்றார்கள். அதே சமயத்தில் சென்னையிலும் தேடுகிறார்கள். இந்த செய்தியை ஏன் நான் தவெகவினோடு பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, இது இப்படித்தான் வியூகம் அமைக்கப்படும். விஜயை முடக்குவதற்கு என்னென்ன உத்திகள் கையாளப்பட வேண்டுமோ அத்தனையும் கையாளப்படும். அடுத்து விஜயை நெருங்குவது மட்டும்தான் அவர்களுடைய இலக்கு. நான் விஜய் அவர்களை விமர்சனம் நிறைய பண்ணியிருக்கேன். என்னுடைய பழைய பதிவுகள் பார்த்தாலே விமர்சனம் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் நடுநிலையோடு. எனக்கு இன்னும் விஜய் சொந்த பகையா இல்லை, எனக்கு அவருக்கு வேறு என்ன பகை இருக்குது? இல்லை. ஆனால் நடுநிலையோடு அவரை நான் விமர்சனம் செய்திருக்கிறேன். இன்று அவர் இலக்கு ஆகிறார். இலக்கு, அவர் வந்து ஒரு இலக்காக நிர்ணயிக்கப்படுகிறார். அவரை குறிவைத்து தாக்குகிறார்கள் என்பதால் அவர் சார்ந்த செய்திகளை இன்று இப்போதும் நடுநிலையோடு கூறுகிறேன். தவெகவினுடைய புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்டானா எனக்கு ஒன்றும் அதில் நட்டமோ லாபமோ ரெண்டுமே கிடையாது. இருந்தாலும் இந்த நிகழ்வை பகிர்வதன் மூலமாக விஜயின் தொண்டர்கள் எத்தனை எச்சரிக்கையாக தங்களுடைய நடவடிக்கைகளை, அரசியல் நடவடிக்கைகளை கையாள வேண்டும், எதிர்காலத்தில் திட்டமிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தி பகிரப்படுகிறது. இது ஒரு இவரை அரெஸ்டே பண்ணால் கூட அவர் பெயிலில் வரலாம், அல்லது ஓரிரு நாட்கள் சிறையில் இருக்கலாம். இதெல்லாம் நான் இதற்குள்ளெல்லாம் போக விரும்பவில்லை. அது சட்டத்தின் பார்வையில் உள்ளது. ஆனால் இனி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் மிக கவனமாக எடுக்க வேண்டும். காலம் காரணம் காலம் குறுகியது. இதற்குள் நாம் வேகமாக செயல்பட்டு உங்கள் இலக்கினை அடைய வேண்டும். தடைகள் எத்தனையோ வரலாம் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை பகிர்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.